சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நமக்கு தீராத ஆழமான மனவேதனை, மன உளைச்சல் மற்றும் மனக்குழப்பம் ஏற்படும் பொழுது என்ன செய்வதென்றே திக்கு தெரியாமல் நிற்போம். அந்த சமயத்தில் இந்த ஹனுமனின் பன்னிரண்டு நாமாக்களை நாம் மனதில் சொல்லிக் கொண்டாலே போதும், நமது கஷ்டங்களும் மனக்குழப்பமும் மனவேதனையும் இருந்த இடம் தெரியாமல் நொடிப்பொழுதில் மறைந்துவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒரு வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருக்கும் சுமங்கலி பெண்களும் ரிஷிகளின் ஸ்வரூபமாக இருக்கும் பெரியோர்களும் மன கஷ்டத்தோடு இருக்கவே கூடாது. அதாவது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கவில்லை, திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லை, வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே வருகிறது, அல்லது வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் தவறான பாதைக்கு சென்று விட்டார்கள், அல்லது பணக்கஷ்டம் மன கஷ்டம், இப்படி ஏதாவது ஒரு குழப்பத்தை நினைத்து கொண்டு வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண்களோ பெரியோர்களோ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்வார்கள். அப்படி வீட்டு பெண்கள் கஷ்டப்பட்டாலோ முதியோர்கள் கஷ்டப்பட்டாலோ அந்த குடும்பத்திற்கு ஆகாது. அவர்களுடைய மன கஷ்டமே அந்த குடும்பத்திற்கு பெரிய பாதகமாகவே மாறும். உங்களுக்கு மனக்கஷ்டம் மனவேதனை ஏற்பட்ட தருணத்தில் கோவிலுக்கு சென்று தான் அனுமனை வழிபட வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. இருந்த இடத்திலேயே மனதில் கூட இந்த ஹனுமனின் பன்னிரண்டு நாமாக்களை நினைத்து கொண்டால் போதும், அந்த திருநாம ஜபமே உங்கள் கஷ்டங்களை ஒன்றுமில்லாமல் போக்கிவிடும். ஓம் ஆஞ்சநேயாய நமஹ, ஓம் மகாவீராய நமஹ, ஓம் ஹனுமதே நமஹ, ஓம் மாருதாத்மஜாய நமஹ, ஓம் தத்வஞானப்ரதாய நமஹ, ஓம் கபீஸ்வராய நமஹ, ஓம் மகாகாயாய நமஹ, ஓம் சர்வரோகஹராய நமஹ, ஓம் பிரபவே நமஹ, ஓம் பலசித்திகராய நமஹ, ஓம் ராமதூதாய நமஹ, ஓம் கேசரீசுதாய நமஹ. உங்கள் மனக்கஷ்டத்திற்கும் மனக்குழப்பத்திற்கும் மன உளைச்சலுக்கும் காரணமாக இருக்கும் விஷயத்தை அந்த அனுமனிடம் முறையிடுங்கள். உங்கள் கஷ்டங்களை உடனே தீர்க்குமாறு பிரார்த்தனை செய்து இந்த பன்னிரண்டு நாமாக்களை மனதிலேயே சொல்லிக் கொண்டால் கூட போதும், உங்கள் கஷ்டங்கள் நொடிப்பொழுதில் தீருவது நிச்சயம். பலருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.